இரண்டு சீரான பகடைகள் ஒரே நேரத்தில் வந்து உருட்டும்போது ரெண்டு பகடையிலும் வந்து ஒரே முகமதிப்பு, அதாவது ரெண்டுத்துலேயும் வந்து ஒரே நம்பர் வந்து கிடைக்கிறதுக்கு மொத்தம் எத்தனை வாய்ப்பு தான் கேட்குறாங்க. சரிங்களா? சரி, ஓகே. மொத்தம் வந்து எத்தனை வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக எவ்வளோ வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டு டைஸை போட்டால் என்னென்ன பாசிபிலிட்டிலாம் இருக்குது, என்ன வாய்ப்பு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமாக வந்து ஒரு முப்பத்தாறு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது ஒரு டைஸில் ஒன்று விழலாம், இன்னொரு டைஸில் என்னது ஒன்று விழலாம். ரெண்டு டைஸு போகிறோம் இல்லையா, ஒரு டைஸில் ஒன்று, இன்னொரு டைஸில் ஒன்று விழலாம். அப்படின்னா எப்படி விழலாம், ஒரு டைஸில் ஒன்று, இன்னொரு டைஸில் ரெண்டு. இந்த மாதிரி வந்து மொத்தமே வந்து எவ்வளோ பாசிபிலிட்டி இருக்குன்னா மொத்தமாக ஒரு முப்பத்தாறு பாசிபிலிட்டி இருக்கும். அதே மாதிரி ஒன்றில் ஆறு விழலாம், இன்னொன்றுலேயும் ஆறு விழலாம். சரிங்களா? டைஸில் மொத்தமே ஆறு பக்கம் தானே, ஆறு நம்பர் தான். சரிங்களா? நம்ம கேள்வி என்ன கேட்டுக்கிறாங்கன்னா ரெண்டுத்துலேயும் வந்து ஒரே நம்பர் இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு தான் இருக்கும். One comma one, two comma two, three comma three, four comma four, five comma five, six comma six. மொத்தம் வாய்ப்பு தான் கேட்டுக்கிறாங்க. சரிங்களா? மொத்தம் வாய்ப்புன்னு இதை அப்படியே சொல்லிடலாம். மொத்தம் எவ்வளோ இருக்குது? ஆறு. இதான் வந்து ஆன்சரு. இதுவே வந்து இந்த வாய்ப்புக்கு பதில் நிகழ்தகவு அந்த மாதிரி கேட்டுதாங்கன்னு வச்சுங்களா, இந்த மாதிரி ஒரே நம்பர் கிடைக்கிறதுக்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவோம், இந்த டிவைட் தேர்ட்டி சிக்ஸ்ன்னு போட்டுடணும். கீழே போட்டிங்கன்னா ஒரு ஒன் பை சிக்ஸ்னு வரும். ஏன்னா இது இந்த சம் வந்து ஏற்கனவே கேட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி நிகழ்தகவுன்னு கேட்டால் தேர்ட்டி சிக்ஸில் டிவைட் பண்ணணும். அதாவது மொத்தமாக எவ்வளோ வாய்ப்பு, அதாவது நிகழ்தகவு கேட்டிருந்தா என்ன பண்ணணும்னா மொத்தமாக எவ்வளோ வாய்ப்பு, மொத்தமாக வந்து எவ்வளோ இருக்குது, இந்த முப்பத்தாறு வாய்ப்பு இருக்குல்ல, முப்பத்தாறுன்னு போட்டுட்டு இவங்க வந்து கேள்வி என்ன கேட்டுக்கிறாங்களோ அதுக்கான வாய்ப்பை வந்து மேலே போடணும். இங்கே வந்து கேள்வி என்ன இருக்குது, ஆறு வாய்ப்பு தான் இருக்குது இல்லையா, இவங்க சொல்லியிருக்கிறபடி பார்த்தா இப்போ ஆறு வந்து மேலே போட்டுட்டு அப்படியே கேன்சல் பண்ண வேணாம். கேன்சல் பண்ணால் ஒன் பை சிக்ஸுன்னு கிடைக்கும். ஆனால் இங்கே வந்து நிகழ்தகவு கேட்கல. சரிங்களா? பாசிபிலிட்டி தான் கேட்டுக்கிறாங்க, ப்ராபபிலிட்டி கேட்கல. சரி, ஓகே. அப்போ மொத்தம் எத்தனை வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னால் போதும், நிகழ்தகவுலாம் கண்டுபிடிக்க தேவையில்ல. மொத்தம் எவ்வளோ வாய்ப்பு இருக்குது? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு வாய்ப்பு தான் இருக்குது. சரிங்களா? இப்போ ஆன்சர்னால் வரும் ஆறு தான் வந்து ஆன்சரு. நம்ம இந்த மாதிரி எழுதணும் கூட அவசியம் கிடையாது, அப்படியே கூட நம்ம ஆறுன்னு ஆன்சர் சொல்லிடலாம். இந்த கொஸ்டின் பேப்பரோட மொத்த சம்ஸை பார்க்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள்.